வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூக்கள் அறுவடை தான், அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி எல்லா கலர் பூவும் பூத்துருக்காங்க. இந்த மஞ்சள் கலர்லேயே பாருங்கள், இன்றைக்கி ஒரு 6 பூ இருக்குங்க. 4, இங்கே ஒரு 2 இருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சிச்சின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக்கு மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். அதுக்காக தான் லைக்கு கேட்குறேன். எத்தனை பூ பாருங்கள், இன்றைக்கி 6 பூ பூத்துருக்காங்க. இதுலேயும் இருக்குது. இது நேற்று பூ. இதுலேயும் பாருங்கள், ஒரு 3 பூ இருக்குங்க. இது வந்து பழைய செடி. அப்புறம் அடுக்கு ரோஸ் கலரு, சாதா ரோஸு, பன்னீர் ரோஸ் பாருங்கள், எத்தனை மொட்டுக்கள். மறுபடியும் இப்போ மறுபடியும் தளிர் எடுத்து பாருங்கள், எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சாதா ரோஸ். இன்றைக்கி ஒரே மஞ்சளாக இருக்குங்க கூட நிறையா. காலையிலே வந்தாச்சுங்க. எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. இது முல்லைப்பூவும் இருக்குங்க. முல்லைப்பூவும் நிறையா இருக்குது. ஜாதி முல்லையும் இருக்குங்க. அடுக்கு செம்பருத்தி நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால பூ அறுவடை பண்ணல. அடுக்கு ஆரஞ்சு கலரில் ஒரு 2 இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே ஒரு பன்னீர் ரோஸ் ஒரு 2 பூ இருக்குது. இது நேற்று பூவெல்லாம் உதிருது. தக்காளியும் பாருங்கள், நான் கூட வராதுன்னு நினச்சேன். ஒரு 1, 2, 3, ஒரு 10 15 தக்காளிக்கு மேலே இருக்குங்க. அந்த பக்கமும் பாருங்கள், எத்தனை தக்காளி விட்டுருக்கு, நிறைய விட்டுருக்குங்க தக்காளி. அந்த பக்கம் ரோஸ் இருக்கு, எட்டாது. இந்த சாதா ரோஸ் வச்சு இல்லைங்க, அதில் பாருங்கள் ஒரு முள் குத்திச்சு. இங்கே பாருங்கள், நறுக்கு நறுக்குன்னு குத்திருது. இங்கே பாருங்கள், இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள், சைடில் முளைச்சிருக்கு. சின்னதாக ஒரே ஒரு கட்டிங்ஸ் இருந்திருக்கும் போல் இருக்குது, முளைச்சிருக்கு பாருங்கள். அது பிடுங்கி மாற்றி நட்டுக்கலாம். இந்த ரோஸில் பாருங்கள் எத்தனை புதித்தளிர். துளசி, கத்திரிக்காய் ஒரு 2 இருக்குங்க. இன்றைக்கி குழம்புக்கும் ஒன்றும் இல்லை. அடுத்தது பேபி செம்பருத்தி.
குழம்புக்கும் ஒன்றும் இல்லை. கத்திரிக்காய் கீழே ஒரு 5-6 காய் இருக்குது, இங்கே ஒரு 5-6 இருக்குது. பறிச்சுட்டு போய் கத்திரிக்காய் பஜ்ஜி தான் கடைய போகிறேன். காய்கறி எதுவும் இல்லைங்க. சந்தைக்கு போகணும், புதன்கிழமை தான் போகணும். இந்த ஒயிட் ரோஸ் பாருங்கள், எத்தனை மொட்டுக்கள் கொத்து கொத்தாக வருது. இன்னொரு வாரம் கழித்து நர்சரிக்கு போகணும். இப்போ தான் தண்ணி ஊற்றின பாருங்கள் எப்படி நிற்கிது. ஒரு வாரம் கழித்து தாங்க போகணும். டேபிள் ரோஸ் நல்லா தழைஞ்சிருச்சிங்க. இப்போல்லாம் இதெல்லாம் புதுசாக வச்ச தளிருங்க, நல்லாயிருக்கு. டேபிள் ரோஸ் செம்மையாக இருக்குங்க. செவந்தி 1 2 இருக்குது. ஒரு பக்கமாக தான் கூட்டினேன், இன்னொரு பக்கம் கூட்டணுங்க இருக்குது. டைம் இல்லை, கூட்டணுங்க. இந்த 2-3 நாளைக்குள்ளே இந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டிடுவேன். மாடியை சுத்தமாக கூட்டி நீட்டாக தான் வச்சிட்ருப்போங்க. எப்போவுமே மாதத்துக்கு 2-3 டைம் கூட்டுவேன். ஒரு சைடு கூட்டினேன், அந்த டேபிள் ரோஸ் வச்சுட்டு. இது எல்லாமே நல்லா இருக்குங்க. ஸ்வீட் லெமன் ஒன்று இருந்துச்சி, காணோம், பறித்து சாப்பிட்டுட்டாங்க போல் இருக்குது. அந்த பழைய செடி செவ்வந்தி, இதுதான் புது செடி. இந்த வருஷம் வச்ச செடியில் பாருங்கள், செம்மையாக மொட்டுக்கள் ஒவ்வொன்றும் பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சிங்க. அடினியம் பாருங்கள், ஒரு ஒரு மொட்டு வச்சிருக்கு. இங்கே ஒரு மொட்டு வச்சிருக்கு, மொட்டுக்கள் வச்சிருக்கு. நான் மொட்டு வச்சிருக்குன்னா என்ன மொட்டு, கோழி மொட்டா அப்படின்ட்டு யாரும் கலாய்க்காதீங்க. மொட்டுக்கள் சுருக்கமாக மொட்டு மொட்டுன்னு சொல்கிறேன். பொரியல் தட்டக்கா இதாங்க. இதை எடுத்துகிட்டு கூட நான் கூட ஏதோ வைக்கிறேன்னு. கோவக்காய் கட்டிங்ஸ் மறுபடியும் பாருங்கள், நிறைய பூ வச்சு எவ்வளோ காய் வந்திருக்கு. இங்கேயும் பாருங்கள் பிஞ்சு இருக்குது. அதனால தாங்க எடுக்கலை. சரி, பருப்பு போடுற காசு ஆகும் இல்லைங்க. காய் வருது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குங்க. பருப்பில் போடுற அளவாக வருது. நிறையா செடிங்க வச்சா நிறைய அறுவடை கிடைக்கும். இந்த காஞ்சி போன விதைக்கி விட்டுருந்த அவரைக்காய் காஞ்சிருச்சு, எடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை காய் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது.
கொத்தவரை, இந்த செடிங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபடியும் எதுனா காய்கறி செடிங்க தான் வைக்கணுங்க. நல்லா காய்ச்சி முடிஞ்சிருச்சு. கொத்தவரங்க அந்த பக்கம் இருக்குது. கத்திரிக்காய், காய் எதுவும் இல்லாததுனால பிஞ்சு எல்லாம் பறிச்சிட்ருக்கு. இதை போட்டு பஜ்ஜி கடைஞ்சா நல்லா இருக்குங்க சாப்பாட்டுக்கு. தக்காளி, கத்திரிக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுட்டு சீரகம் மிளகெல்லாம் போட்டு வேக வச்சு நல்லா கடைஞ்சோம்னா செம்மையாக இருக்குங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காயா. கருவேப்பந்தழை, மல்லித்தழை, ஒரு பச்சை மிளகா 2, கொஞ்சம் பெருங்காயத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் போட்டு தாளிச்சுட்டு சூப்பராக வேக வச்சு கடைஞ்சோம்னா இட்லி, தோசை, சூடாக சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது. இதில் தான் அந்த பூச்சி தொல்லை இருந்துச்சு. மீனமில் அடிச்சுட்டு பரவாயில்ல, அதெல்லாம் போயிருச்சு, இறந்தும் போச்சு. கழுவிட்டு போடலாம். காய் அப்படி தான் வந்ததுக்கப்புறம் விட்டுட்டே இருந்தோம்னா மறுபடியும் காய் வராது. கை ரொம்பிருச்சு. அப்பயும் பாருங்க, இங்கே ஒரு 2 காய் விளைஞ்சிட்ருக்காங்க. கழுவிட்டு போடலாங்க. அஸ்வினி பூச்சி இருக்குது, ஆனால் இறந்துருச்சு. கழுவிட்டு போடலாம். பீக்கங்காய் ஒரு 2 பிஞ்சு இருக்குங்க. பிரண்டை கூட இருக்குது. ஒரு நாளைக்கு சட்னிக்கு ஆகும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய செடி கொஞ்சம் பெருசாகட்டும்னு நினைக்கிறேன். இந்த முள்ளு கத்திரி வேறு ஏறிட்டுருக்கு அதுலேயே. பாருங்கள், நிறைய தளிர் பக்க கிளைகளெல்லாம் நிறைய எடுத்து நிறைய பிரண்டை இருக்குது.
கொஞ்சம் கத்திரி செடி நவுத்தி விட்டுட்டேன். இப்போ நல்லா தெரியும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் சைடு கிளைகள் வந்தது. இத்தனை வந்திருக்கு. ஃபஸ்ட்டு 3 செடி வச்சேன். சைடுலேருந்து பாருங்கள் எத்தனை கிளைங்க வந்துட்டுருக்கு. பிரண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. சட்னி பண்ணி சாப்பிட்டா நல்லா பசியாகும். எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மாதுளம்பழம் 2 இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இதை அறுத்து காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் செவந்த மாதிரி இருக்காங்க. ஓரளவுக்கு பழுத்துருச்சு, சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க, இனிப்பாக. கோவக்காய் கட்டிங்ஸு பதியம் நல்லா பெருசாகிட்ருக்கு. இது பிஞ்சு பூ எடுக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன், காய் வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிக்கிங்க இருக்குது. ரெட் ரோஸ் ஒரு 3 இருக்குங்க. பன்னீர் ரோஸ் வேணும் நிறைய இருக்குது. இது இன்றைக்கி பூத்த பூவு. இன்றைக்கி பாருங்கள் ஒரு கூடை ரம்பிருச்சு. இது நேற்று பூவு கலர் மாறிடுச்சு. உதிருது. சந்தன கலர் ரோஸ். இங்கே பாருங்கள், மஞ்சள் கலரா லைட் ரோஸ். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதில் சேர்த்து தான் நட்டிருக்கேன் மஞ்சள். இது வந்து டார்க் ரோஸ். இது சூப்பராக இருக்குப்பா கலர். 1 2 3 4 கலர் இருக்குங்க. மொத்தம் 5 கலர் வச்சேன், ஒரு பூ வரல. இதில் இருந்த 7 டே ரோஸ் இறந்துருச்சுங்க. இதை எடுத்துட்டு இதில் வந்து ரெட்டு கலர் பதியம் போட்டிருந்தேன். இந்த அடுக்கு செம்பருத்தி இல்லை ஒத்த கலர் செம்பருத்தி இதிலேருந்து ஒடிச்சு நல்லா தளிர் எடுத்துருச்சு. இதை எடுத்துட்டு இதில் எதுனா செடி வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. 7 டே ரோஸ் தான் வாங்கிட்டு வந்து வைக்கணும். கடைசியாக தான் முல்லைப்பூவும் ஜாதி முல்லையும் அறுவடை பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த மஞ்சள் கலர் கட்டிங்ஸு, அப்புறம் பன்னீர் ரோஸு, செவ்வந்தி இதெல்லாமே செடி கிடைக்குமா, பதியம் கிடைக்குமா, இந்த குச்சியெல்லாம் கட் பண்ணி தரீங்களா, கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேருக்கு மேலேயே இருக்குங்க கேட்டிருப்பீங்க. ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு அனுப்ப தெரியாதுங்க, கொரியர் எனக்கு அனுப்ப தெரியாது. அது எல்லாரோட கமெண்ட்ஸுக்கு கீழேயும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இருந்தாலும் வீடியோஸில் சொன்னால் கொஞ்சம் தெளிவாக சொல்லாமில்லன்னு சொல்கிறேன். எனக்கு உண்மையாலுமே எனக்கு அனுப்ப தெரியாதுங்க. எனக்கு இங்கிலீஷே தெரியாது. மெசேஜ் வந்தால் கூட எங்கள் பசங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்க படித்து சொன்னதுக்கப்புறம் தான் நான் கீழே ரிப்ளை பண்ணுவேன். அதுவுமே இந்த மைக்கில் பேசி தான் எனக்கு அனுப்ப தெரியும். இந்த டைப் மூலிமா எழுதுறதுக்கு கூட எனக்கு தெரியாதுங்க. சரிங்களா? யாருமே என்னை தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சிச்சுன்னா நான் அனுப்பிடுவேன். யாரும் என்னை தப்பாக நினைக்காதீங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க. பக்கமாக இருந்தால் நான் கொடுத்துருவேன். நீங்கள்லாம் எந்தெந்த ஊரில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அதை போய் எழுதி அது கொரியர் அனுப்புறதுக்கும் எனக்கு தெரியாது. அதனால் சொல்கிறேங்க, என்னோடய சுச்சுவேஷன் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிவிட்டு காட்டுறேங்க. ரொம்ப லேட்டாகும், நிறைய தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நல்லா நிறைய பூ கிடச்சிருக்கு. இந்த வீடியோ அவ்வளோதாங்க, முடிச்சுக்கிறேன். எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்கள், கூடிய ரம்பிருச்சு காய்கறி பூக்கள். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.